அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியா வல் முர்சலீன் நபியினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, சஹீஹ் முஸ்லிமில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ். ஒரு சமயம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது தோழர்களுடன் மஸ்ஜிதுன் நபவிலே உட்கார்ந்திருக்கிறார்கள். அந்த நேரத்திலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழர்களை பார்த்து கேட்கிறார்கள், மன் அஸ்பஹ மின் குமுல் யௌம ஸாயிமன், இன்றைய தினம் உங்களிலே நோன்பு நோற்றவர் யார் என்று கேட்கிறார்கள். அந்த நேரத்திலே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், அன யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, நான் இன்று நோன்பு நோற்றிருக்கிறேன். இரண்டாவது கேள்வியாக கேட்கிறார்கள், ஃபமன் தபி அமின் குமுல் யௌம ஜனாசத்தன், இன்றைய தினம் உங்களில் ஒரு ஜனாசாவை துயர்ந்தவர் யார் என்று கேட்கிறார்கள். அதற்கும் அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், அன என்று சொல்கிறார்கள், நான் என்று சொல்கிறார்கள். மூன்றாவதாக ஃபமன் அத்அம மின் குமுல் யௌம மிஸ்கீனன், இன்றைய தினம் உங்களில் ஒரு ஏழைக்கு உணவளித்தது யார் என்று கேட்கிறார்கள். அதற்கும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அன யா ரசூலல்லாஹ். அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், நான் என்று சொல்கிறார்கள். நான்காவது, இன்றைய தினம் உங்களில் ஒருவர் யார் ஒரு நோயாளியை விசாரிக்க சென்றது? ஃபமன் ஆதமின் குமுல் யோம மறையுதன், இன்றைய தினம் உங்களில் யாராவது ஒரு நோயாளியை நோய் விசாரிக்க சென்றீர்களா என்று கேட்ட பொழுதும் அதற்கும் அபூபக்கர் ரதில் அவர்கள் சொல்கிறார்கள், அன யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, நான் என்று சொல்கிறார்கள். இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு சாலிகான நல்ல அமல்களை வணக்க வழிபாடுகளை பற்றி கேட்கும் பொழுதெல்லாம் அபூபக்கர் ரதில் அவர்கள் நான் நான் என்று சொல்கிறார்கள். இறுதியாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், மஜ்தமஅன ஃபிம்ரிஇன் இல்லா தஹலல் ஜன்னா. இவ்வாறான நல்லமல்கள் வணக்க வழிபாடுகள் யாரிடத்திலே ஒன்று சேர்ந்து விடுகிறதோ, இப்படியான நல்லமல்களை யாரெல்லாம் செய்கிறார்களோ அவர் சுவர்க்கம் நுழைவார் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, இந்த ஹதீஸிலிருந்து இந்த நிகழ்விலிருந்து நமக்கு இருக்கக்கூடிய மகத்தான படிப்பினை என்னென்று சொன்னால், நம்முடைய வாழ்நாளில் வாழ்நாளிலும் நாம் அதிகமாக நல்லமல்களை அதிகப்படுத்த வேண்டும். அன்புக்குரியவர்களே, அதாவது ஒவ்வொரு நாளும் நாம் நம்மை சுய விசாரணை செய்து கொண்டே இருக்க வேண்டும். குறிப்பாக அதிலே கடமையான வணக்கங்கள் என்றால் தொழுகை. ஒவ்வொரு நாளும் ஐந்து நேர தொழுகையை நாம் தொழுவது நம் மீது ஃபரதாக இருக்கிறது, கடமையாக இருக்கிறது. எனவே அதை நாம் சரிவர நிறைவேற்ற வேண்டும். அதிலே நமக்கு எந்த ஒரு குறைவும் செய்ய முடியாது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், அல்லாஹு தஆலா சொல்வதாக, என்னுடைய அடியான் நான் அவனுக்கு எதையெல்லாம் வணக்க வழிபாடுகளில் கடமையாக்கி இருக்கிறேனோ, ஃபரதாக்கி வைத்திருக்கிறேனோ, அதை தவிர அந்த வணக்கங்களை தவிர எந்த ஒரு வணக்கங்களை கொண்டும் என்னை நெருங்க முடியாது என்று சொல்கிறான். என்றால் அல்லாஹ்வை நாம் நெருங்க வேண்டுமென்றால், அல்லாஹ்வுடைய நெருக்கம் நமக்கு கிடைக்க வேண்டுமென்றால், முதலாவதாக நாம் அல்லாஹு தஆலா நமக்கு இபாதத்துகளில் வணக்க வழிபாடுகளில் எதை கடமையாக்கியிருக்கிறானோ அதை நாம் சரிவர நிறைவேற்ற வேண்டும். என் அன்புக்குரியவர்களே, கடமையான தொழுகைகளாக இருக்கலாம், ஏனைய இதர இபாதத்துகளாக இருக்கலாம், நாம் கடமையான வணக்கங்களில் அதாவது எந்த ஒரு குறைவும் செய்யாமல், அதிலே அலட்சியம் செய்யாமல், பொடுபோக்கில் நாம் ஈடுபடாமல் அந்த வணக்கங்களை சரிவர நாம் நிறைவேற்ற வேண்டும். அடுத்ததாக நாம் அன்புக்குரியவர்களே, அதாவது நஃபிலான வணக்கங்களை ஆர்வத்துடன் நாம் நிறைவேற்ற வேண்டும். அல்லாஹு தாலா சொல்வதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு சொல்கிறார்கள், வலா யஸாலு அபதி யதகர்ரபு இலைய பின் நவாஃபில், என்னுடைய அடியான் என்னை நஃபிலான உஃபரியான வணக்கங்களை கொண்டு நெருங்கிக் கொண்டே இருக்கிறான், என்னை அவன் நெருங்கிக் கொண்டே இருக்கிறான் என்று அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறான். எதுவரைக்கும் நான் ஹத்தா உஹிப்பஹு, நான் அவனை நேசிக்கும் வரைக்கும். எந்த அளவு நாம் நஃபிலான வணக்கங்களின் மூலமாக அல்லாஹ்வை நாம் நெருங்குகிறோமோ அல்லாஹு தாலா நம்மை நேசிப்பான். அல்லாஹ்வுடைய மஹப்பத், அந்த நேசம், அந்த அன்பு என்பது நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். அன்புக்குரியவர்களே, எனவே நாம் நஃபிலான வணக்கங்களை நாம் பார்க்கும் பொழுது சுனனுர் ரவாத்திப் நாளாந்தம் நாம் செய்ய வேண்டிய வணக்க வழிபாடுகளில் நஃபிலான வணக்கங்களில் கடமையான தொழுகைக்கு முன்பின் அந்த சுன்னத்துகளை நாம் சரிவர நிறைவேற்ற வேண்டும். ஃபஜ்ருடைய தொழுகைக்கு முன்னால் இரண்டு ரக்காத்துகள், லுஹருடைய தொழுகைக்கு முன்பு நான்கு ரக்காத்துகளும் பின் இரண்டு ரக்காத்துகளும், மகரிபுக்கு முன் பின் இரண்டு ரக்காத், இஷாவுடைய தொழுகைக்கு பின் இரண்டு ரக்காத்துகள், இப்படி பன்னிரண்டு ரக்காத்துகள் நாளாந்தம் நாம் சுனனுர் ரவாத்திபாக நிறைவேற்ற வேண்டும். அடுத்த அன்புக்குரியவர்களே, அதுக்காரு சபா வல் மசா வ இந்த நௌம், காலை மாலை நேரத்திலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த அந்த திக்ருகள், ஔராதுகளை தூக்கத்தின் பொழுது தூங்குவதற்கு முன்னால் நாம் ஓத வேண்டிய ஔராதுகள், இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாளாந்தம் நாம் ஓதி வர வேண்டிய ஔராதுகளாக அதுக்கார்களாக நமக்கு எதை கற்றுத்தந்திருக்கிறார்களோ அந்த திக்ருகளை நாம் ஓதி வர வேண்டும். அடுத்த அன்புக்குரியவர்களே, துஹாவுடைய தொழுகையை நாம் பேணி தொழுவது, வித்ருடைய தொழுகையை பேணி தொழுவது, அதே போன்று சிலத்துர் ரஹீம், இரத்த உறவுகளை நாம் சேர்ந்து நடப்பது. அன்புக்குரியவர்களே, இது நாம் நம்முடைய வாழ்நாளில் நாம் நாளாந்தம் இந்த வணக்க வழிபாடுகளில் நல்லமல்களில் நாம் அதாவது ஈடுபடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். சிலத்துர் ரஹீம், இரத்த உறவுகளை, சொந்தங்களை நாம் சேர்ந்து நடப்பது, அவர்களுடன் நாம் விரோதம் கொள்ளாமல், பகைத்து கொள்ளாமல், ஏதாவது பிரச்சனைகள் சச்சரவுகள் இருந்தாலும் அதை நாம் நீடிக்காமல் அன்புக்குரியவர்களே சமாதானம் சமாதானமாகி சுல்ஹாக ஆகி நாம் இரத்த உறவுகளை சேர்ந்து நடக்க வேண்டும். அடுத்ததாக அஸ்ஸதகா, முடிந்த அளவு நாம் நம்முடைய உட்பட்டவாறு தர்மங்களை நாம் செய்ய வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், இத்த குன்னார வலோ பிஷிக்கு தம்ரத்தின், ஒரு பேரித்த பழத்தின் கீற்றை கொடுத்தாவது நீங்கள் நரகத்தை அஞ்சிக் கொள்ளுங்கள். எனவே நமக்கு எந்த அளவு முடியுமோ, நமக்கு வசதி இருக்கிறதோ அந்த அளவு நாம் அதாவது தர்மம் செய்யக்கூடியவர்களாக, சதக்கா அந்த வணக்கத்தில் ஈடுபடக்கூடியவர்களாக மாற வேண்டும். அடுத்ததாக கிராஅத்துல் குர்ஆன், நாளாந்தம் நாம் அதாவது அல்லாஹ்வுடைய கலாமிருந்து ஒரு பகுதியாவது நாம் ஓத வேண்டும், வாசிக்க வேண்டும். ஓதக்கூடிய அந்த வளமையை நாம் நாளாந்தம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அடுத்த அன்புக்குரிய சகோதரர்களே, தருக்குல் மஆசி வத்தருக்கு மலா யானிஹி, பாவங்களை விட்டு முழுமையாக நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டும். பாவங்களை விட்டு முழுமையாக தூரமாக வேண்டும். அதே போன்று நமக்கு அவசியமில்லாத விடயங்களையும் நாம் விட வேண்டும். இம்மை மறுமையுடைய விடயங்களில் பயனில் பயனளிக்காத அந்த விடயங்களை விட்டும் நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டும். அதை விட்டும் நாம் தூரமாக வேண்டும். இறுதியாக அன்புக்குரியவர்களே, நம்முடைய உடல் உறுப்புகளை பாவங்களை விட்டும் நாங்கள் பாதுகாப்பதோடு குறிப்பாக நம்முடைய நாவை நாங்கள் பாதுகாக்க வேண்டும். நம்முடைய நாவை நாம் பாதுகாக்க வேண்டும். ஏன்? நம்முடைய நாவுகளின் மூலமாக ஏற்படக்கூடிய அந்த பாவங்களின் மூலமாகத்தான் நம்முடைய நன்மைகளை நாம் வீணாக்கக்கூடிய அந்த நிலைமை ஏற்படும். என் அன்புக்குரியவர்களே, இந்த முக்கியமான வழிகாட்டல்களை நாம் நாளாந்தம் பின்பற்றி செயல்பட்டு வருவோம். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.